மக்களே உஷார்! டிட்வா புயலால் கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாவட்டங்கள் மிக மோசமான நிலையில் உள்ளது. ராமநாதபுரம், நாகப்பட்டினம், திருவாரூர்லாம் மிக மோசமாக இருக்கிறது. விவசாய பயிர்கள் அனைத்தும் அழிந்துவிட்டன. 90 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசுகிறது. சென்னையில் காற்று அதிகமாக இருக்கிறது, மழை குறைவாக இருக்கிறது. பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியேற வேண்டாம். பொதுமக்கள் மற்றும் மீனவர்கள் கடல் ஓரமாக கடற்கரை பக்கம் செல்ல வேண்டாம். ஏன்னா மிக மோசமாக காற்று வீசுகிறது. புயல் நாளை மாலைதான் கடக்கிறது என்று சொல்கிறார்கள். அதனால் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குறிப்பாக தலைஞாயிறு, கோடியக்கரை, பிராந்தியக்கரை, வேதாரண்யம், நாகப்பட்டினம்லாம் முழுவதும் வெள்ளக்காடாக இருக்கிறது. மக்கள் அங்கிருக்கும் கிராமப்புறத்தில் குடிசைவாசிகள்லாம் மிகவும் அவதிப்பட்டு வருகிறார்கள். ராமநாதபுரம் மாவட்டத்தில் தொடர்ந்து 20 மணி நேரத்துக்கு மேலே மழை பெய்து கொண்டிருக்கிறது. அதனால் பொதுமக்கள் அத்தியாவசிய பொருட்கள் வாங்கி வச்சுக்கோங்க. தயவுசெய்து நாளை மாலை வரை வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம். மிக கவனமாக இருக்க வேண்டும். ஆங்காங்கே கரண்ட் கட்டாகலாம். கொஞ்சம் எச்சரிக்கையாக அனைத்து பொருளும் வாங்கி வச்சுக்கோங்க. சார்ஜ் லைட்டு இதெல்லாம் வாங்கிக்கோங்க.